Friends, welcome to JC Builders. இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ பார்த்தீங்க, லாப்டி எங்கெங்கே போடலாம், அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி காலையில் வீடியோவில் பார்த்தோம். இப்போ வந்து லிண்டலுக்கு என்ன கம்பி போடலாம் என்பதை இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து ஃபுல்லாக எல்லா சுவர்கள்லையுமே இந்த பெல்ட்டு வந்துடும். எல்லா சுவர்லையுமே வந்து பெல்ட்டு கொடுத்துருக்குறோம். கம்பி வந்து 10 mm கம்பி, சிரப்ஸுக்கு வந்து 8 mm கம்பி கொடுத்துருக்குறோம். இது வந்து எல்லா சுவர் எல்லா பக்கமும் இந்த கம்பி வந்துடும். 10 8 பெல்ட்டுக்கு. அடுத்து லாப்ட்டு வெளியே வந்து சன்சைடு ஸ்லாப்பு, ஜன்னல் ஸ்லாப்பு, நிலைக்கு மேலே போடுற காங்கிரீட்டு அந்த ஸ்லாப்பு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 10 8 mm. இங்கே காட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா லாப்ட்டுக்கு எல்லாமே 10 10ம் 8ம் கொடுத்துருக்குறோம். அடுத்து இது போக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இங்கே வந்து இந்த இடத்துல ஒரே ஒரு இடத்துல மட்டும் பீம் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு இடத்துல மட்டும் நடுவில் மட்டும் பீம் கொடுத்துருக்குறோம். 12ல் 5 கம்பி கொடுத்துருக்குறோம். இது எதுக்காக அப்படின்னா, ஓப்பன் கீழே வந்து ஓப்பன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது 2 வாசல் 2 ஜன்னல் அந்த மாதிரி அடுத்தடுத்து ஓப்பன் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பீம் கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றபடி நார்மலாக ஒரு நில ஒரு ஜன்னல் அப்படின்னா தேவையில்லை, பெல்ட்டே போதுமானது. கீழே வந்து ஓப்பன் பேஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மேலே அதுக்கு நேராக ஒரு பீம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லப்போனால், நம்ம கம்பி கட்டுறதை சரி பார்த்துக்கிற வேண்டியதுதான், கவர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிற வேண்டியது. அடுத்து நாளைக்கு காங்கிரீட் போடும்போது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்த விவரமாக நான் சொல்கிறேன்.
கவரு.
படிக்கட்டு மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து 12 mm, அதுக்கு வந்து 12 mm கம்பி கொடுத்துருக்குறோம். ஓகே, அவ்வளோதாங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.